இருபத்தி ஆறு வந்து டிசம்பருக்குள்ள போஸ்டிங் போட்டு வரான். அதுக்குள்ள நடுவில் எலெக்ஷன் வந்துருமா, அதனால எலெக்ஷன் வந்த ஒரே காரணத்தினால நான் வந்து போட முடியாமல் போச்சுன்னு சொல்லுவாரான். ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த கடுக்குன்னு பத்தாயிரத்து தம்பி கொஞ்சம் பெருசாக வாங்கி கொடுங்க. டேய், பத்தாயிரத்தி நானூத்தி ரெண்டு பின்னாடி போஸ்டர் வந்து ஷெட்யூல் காஸ்ட் பீப்புளுக்கு போட வேண்டிய போஸ்ட்டை போடாமல் இருக்கீங்களே, எப்படா சமநிலை வருடா? இப்போ இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் அத்தனை பேருமே நீங்கள் செக்ரட்டரியேட்டில் போய் பாருங்க, அத்தனை பேருமே கலப்பு திருமணம் தான் பண்ணியிருக்கான். அவனை எவனாவது ஆணவ கொலை பண்ணியிருக்கானா? சொல்லு தம்பி, வாய் திறந்து பேசு. இதைத்தான் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி கேட்குறாரு. நீ போய் வந்து வால் பிடிச்சி திரியிறிய, அங்கே வந்து உனக்கு சமமான பதவி கொடுக்கப்பட்டதா இல்லையா? இதுதான் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி திருமாவளவனை பார்த்த கேள்வி. இது ஆம்ஸ்ட்ராங் இறந்து போன அன்னைக்கு இருநூத்தி நாற்பத்தி மூணு, ஆம்ஸ்ட்ராங்கோட இருநூத்தி நாற்பத்தி நாலு, அதற்கு பிறகு வந்து ஒரு பத்து, இப்போ இரநூத்தி ஐம்பதுலேருந்து இருநூத்தி அறுபது தலித் இளைஞர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கார்கள். ஏன்னா வாய்ப்பு சமநிலை கேட்டதுக்காக தான். Constitution என்ன சொல்லுது அப்படிங்கிறத வந்து அவங்க யாருமே வந்து படிச்சு பார்த்ததா எனக்கு தெரியல.
வணக்கம் சார்.
வணக்கம் மலன்.
தமிழ்நாட்டில் கடந்த நான்கு வருஷத்துல கொலைகள் அதிகமாக இருக்கு, ஆணவ படுகொலைகள் அதிகமாக இருக்கு, பட்டியலின மக்களுக்கு எதிரான கொலைகள் படுகொலைகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகள் தொடர்ச்சியா குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிட்டே வராங்க. இது உண்மையா பொய்யா?
அதில் வந்து இன்னும் ரெண்டு விட்டுட்டீங்க.
என்ன
கஞ்சா கடத்தல் அதிகமாயிட்டு இருக்கு, பிரவுன் சுகர் மற்றும் வந்து சிந்தட்டிக் ட்ரக்ஸுடைய டிரான்ஸ்போர்ட்டேஷன் அதிகமாயிருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் சேர்த்துக்க வேண்டியிருக்கும்.
இதெல்லாம் உண்மையா?
இல்லை, அதிகமாயிட்டு தான் இருக்குது. இப்போ முன்னாடியெல்லாம் கஞ்சா குடிக்கிறவங்க எங்காவது ஒருத்தர் இருப்பாங்க. நேற்றுக்கு கஞ்சா வியாபாரம் அப்படி தான் பண்ணுவோம், நாங்கள் கஞ்சா வியாபாரம் பண்ணினதை போலீஸுக்கு சொன்னீங்கன்னா உடனே வெட்டுவோம். கஞ்சா வியாபாரம் நம்ம தெருவில் பண்ணாதீங்கடா, பண்ணுனா நான் போலீஸில் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னதுக்காக ஒருத்தனை வந்து சரமாரியாக வெட்டியிருக்காங்க. நேற்றுக்கு திருநெல்வேலியில் எங்கள் அண்ணனை கஞ்சா கேஸில் ஏன் பிடிச்சிங்க, போலீஸ் ஸ்டேஷனும் அடித்து உடச்சிருவான்னு சொல்லிட்டு பெட்ரோல் குண்டு மூணு குண்டை வந்து போலீஸ் ஸ்டேஷன் மேலே வீசியிருக்காங்க. இதெல்லாம் வந்து கேட்பதற்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இல்லை உங்களுக்கு? ஆக காவல்துறை வந்து சட்டம் ஒழுங்கை வந்து காப்பாற்ற வேண்டிய தலையாய கடமை காவல்துறைக்கு இருக்கு. அந்த காவல்துறையை வந்து எப்பவுமே வந்து தமிழ்நாட்டில் வந்து தனியாக மந்திரி போடாமல் முதலமைச்சரே வந்து கையில் வச்சு கொள்வார்கள். கையில் வைத்துக் கொள்கிற அந்த அந்த முதலமைச்சருடைய பெரியூவில் இருக்கிறனால முதலமைச்சர்கிட்ட போய் இதை எப்படி சொல்றது அப்படின்னு வந்து பல செய்திகள் முதலமைச்சர் காதுகளுக்கு போய் சேரதில்லை. எனவே வந்து புதுசாக யாராவது அரசு அமைச்சிட்டாங்கன்னா தயவு செஞ்சு ஹோம் மினிஸ்டர் போஸ்ட் மட்டும் என்கிட்ட ஒரு மூணு வருஷம் கொடுங்க. தமிழ்நாட்டில் zero percent transportation of ganja, கஞ்சாவை நில் பண்ற, கொலையே இல்லாத ஒரு மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்கி காட்டுறேன்.
சாத்தியமா சார்?
சாத்தியம். அந்த அந்த ரெண்டு இருபத்தி ஆறாயிரம் ரவுடி ப்ளஸ் நானூறு ரவுடி, இதில் ஏ ப்ளஸ் வந்து அறுநூறு பேர், அத்தனை பேர்த்தையும் என்னுடைய கற்ற கண்ட்ரோலுக்குள்ளே என்னால் கொண்டு வர முடியும்.
போலீஸ் நினைச்சா சாத்தியமா?
இந்த நாட்டு மக்களுக்கு இந்த கேமரா மேலே சாட்சியாக சொல்கிறேன்.
ஒரு ஸ்டேட்டோட ஹோம் டிபார்ட்மெண்ட் நினைச்சா இது சாத்தியமா?
ஒரு ஹோம் டிபார்ட்மெண்ட்டில் யார் உட்கார்றாங்க, ஒரு ஹெட்மாஸ்டர் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து திருச்ச இல்லைங்க திருச்ச திருச்செங்கோடில் நாமக்கல்ல ப்ளஸ் டூ படிக்கிற அத்தனை பற்றி ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் பண்ண வைக்கிறானா இல்லையா?
அப்ப தமிழ்நாட்டோட ஹோம் டிபார்ட்மெண்ட் ஃபெயிலியரா, ஜீரோவா?
அது எப்படி?
அது எப்படி முடியுது? ஒரு ஒரு ஸ்கூல்ல படிக்கிறவனை ஹண்ட்ரட் பர்சன்ட் எத்தனை ஹெட்மாஸ்டர் வந்து தலை சிறந்த தலைமை ஆசிரியர் அப்படின்னு பேர் வாங்குறானா இல்லையா? வாங்குறாங்களா இல்லையா? நல்ல ஆசிரியர் விருது பெறார்களே இல்லையா? நான் படித்த இப்போ இப்போ நடராஜன் கமிஷனராக இருக்கும்போது டேய் ஜீரோ பர்சன்ட் டாலரன்ஸ் சொல்லுவார். என்ன அதாவது நீங்கள் எதிர்காலத்தில் தம்பி உதயநிதி ஆகட்டும், தம்பி விஜய் ஆகட்டும், அதுக்கு அப்புறம் இருக்கிற அந்த நாலு ஹீரோ அண்ணாமலை ஆகட்டும், நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், சீமான் ஆகட்டும், இந்த அஞ்சு பேருமே யார் முதலமைச்சராக நீங்கள் வந்தாலும் ஹோம் மினிஸ்டர் மட்டும் என்னை போட்டுருங்க தயவு செஞ்சு.
அண்ணாமலை ஆகட்டும்,
நான் என்ன உறுதி அளிக்கிறேன் அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டில் ரவுடிகள் இல்லை, தமிழ்நாட்டில் கொலை நடக்கவே இல்லை, தமிழ்நாட்டில் ஆணவ கொலை நடக்கவே இல்லை, தமிழ்நாட்டில் பெண் தற்கொலை நடக்கவே இல்லை.
ஆணவ கொலையெல்லாம் எப்படி நீங்க தடுப்பீங்க? அதான் ஊருக்கு ஒரு ஜாதி, தெருவுக்கு ஒரு ஜாதி நீங்க இருந்துகிட்டு இருக்க, எப்படி சார் தடுக்க முடியும் உங்களால?
ஆணவ கொலையை தடுப்பதற்கான அற்புதமான வழிகள் ஆயிரம் இருந்தும் அதை வந்து செயல்பாட்டில் செயல்பாட்டில் இல்லை, அரசு தான் செயல்படுத்தலை.
செயல்பாட்டுல இல்லைங்கிறீங்களா? அரசு செயல்படுத்தலைங்கிறீங்களா? ஏன் இப்படி ஒரு குற்றச்சாட்டு?
அரசு தோல்வி. ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னா குடும்ப தலைவர் தானே காரணம்.
எஸ்,
அப்போ நாடு நல்லா இருக்குன்னா நாடு தலைவர் தானே காரணம்.
டாஸ்மாக்கை குறி வச்சு சொல்றீங்களா?
இல்லை, டாஸ்மார்க் வந்து குடிப்பவர்கள் எல்லாமே வந்து அயோக்கியர்கள் இல்லை.
ஆ,
மனச்சோர்வில் குடிக்கிறவன் இருக்கிறான், பெரும்பாலுமே வந்து மனைவி திட்டாங்கன்னு குடிக்கிறவன் இருக்கிறான், சனி ஞாயிறு ஓய்வு எடுக்க குடிக்கிறவன் இருக்கிறான், ஐடி ஃபீல்டில் போய் டென்ஷன் தாங்க முடியலையே, கல்யாணமும் ஆகலையே, கடனும் கட்ட முடியலையே, இப்படி நிறைய இதில் ஒரு ஸ்டடி பண்ணி பார்த்தா இவ்வளோ காரணங்கள் உள்ளடக்கி இருக்குது இந்த டாஸ்மாக்குள்ள.
அந்த பக்கம் அப்படி ஒரு கல்ச்சரே வந்துருச்சு ஐடியில.
சரி, டாஸ்மாக் இல்லாத போது இந்த நாடு நடந்துட்டு தானே இருந்துச்சு. டாஸ்மாக் திறந்தாதான் உயிரோடு இருக்கணும் அப்படிதான் இருக்கா?
பீகார்லயே பூர்ண மது விலக்கு சார்.
போய் பீகாரில் போவாங்க, குஜராத்தில் போது பூர்ண முதலுக்கு. நான் காந்தி நகர் போயிருந்தேன். காந்தி நகரில் சாராயமே இந்த ஊரில் எப்பவுமே பர்மிட் பண்ணுறதில்ல காந்தி பிறந்ததுனால அப்படின்னு போர் பந்தல்ல சொல்கிறாங்க.
குஜராத் காந்தி நகர்
ஆமாம், நான் போயிருந்தேன். நான் அங்கே போய் ஆச்சரியமாச்சு, இந்த ஊரில் யாருமே வந்து சாராயம் குடிக்க மாட்டார்கள், சாராயம் விற்க மாட்டார்கள், சாராய கடையும் இருக்காது. அப்படி ஒரு ஊரில் இந்தியாவில் இருக்குல்ல, அப்போ ஏன் கொலையே நடக்காது, கட்ட பஞ்சாயத்து இருக்காது, கள்ளச்சந்தையில் கஞ்சா. இந்த நாட்டில் யார் கஞ்சா உருவாக்குனாங்கன்னு நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன். கஞ்சாவுக்கு எங்கள் சம்பந்தியை வந்து கஞ்சாவுக்கு தமிழ்நாட்டுக்கு இன்சார்ஜ் ஆஃபீஸராக போட்டுறேன். அவங்க சொந்தக்காரவங்க அத்தனை பேரையும் வந்து கடத்தலை தடுப்பு பிரிவில் அவங்க எல்லாத்தையும் போட்டுறேன். நேற்று பாருங்க, அரிசி கடத்த கடத்த சொல்லி மாதம் பதினஞ்சாயிரம் ரூபா கேட்டிருக்கான் ஒரு ஒரு இன்ஸ்பெக்டரு.
அரிசி கடத்த சொல்லி
அரிசி கடத்துங்க, தயவு அரிசி தயவு செஞ்சு வந்து நம்ம ஊரில் போடுற ரேஷன் அரிசியெல்லாம் கடத்துங்க, மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு கொடுத்துருங்க, ஏட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்துருங்கன்னு ஒரு கூட்டமே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
எனக்கு பதினஞ்சாயிரம் லஞ்சம் கொடுங்க அப்படியா?
நீங்கள் இந்த மாதிரி ஆளுக்கு தான் போஸ்டிங்கே போடுவாங்க இந்த அரசாங்கத்தில். இப்போ நாங்களாம் இருந்தோமே, நான் வந்து மதுவிலக்கு பொருளுக்கு என்னையெல்லாம் வந்து செலக்ட் பண்ணவே இல்லை, நம்ம போகவும் இல்லை. யாரெல்லாம் வந்து இந்த மந்திரிகள் வந்து கோடீஸ்வரனா மாற்றணும்னு நினைக்கிறானோ அவனுக்கு தான் இந்த பதவி. இப்போது இந்த அரசியல் களம் மாறட்டும்.
ஏன் இந்த தமிழ்நாட்டில் கடந்த நாலு வருஷமா கொலைகள், ஆணவ படுகொலைகள், பட்டியல் இன மக்களுக்கு எதிரான கொலைகள்லாம் அதிகமாக இருக்கு? இந்த தாக்குதல் வன்முறைகள்லாம் என்ன காரணத்தினால அதிகரிச்சிருக்கு?
என்ன காரணத்துக்காகனா, தமிழ்நாட்டுக்கு மந்திரிகளாய் வருகிறவர்கள், குறிப்பாக வந்து முதலமைச்சராய் வந்தவர்கள் அத்தனை பேருமே வந்து Constitution புத்தகத்து மேலே வந்து சத்தியம் செய்து கொண்டு தான் வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, முதல் பதவி ஏற்கிறார்கள்.
பதவி ஏற்கிறார்கள்.
Constitution என்ன சொல்லுது அப்படிங்கிறத வந்து அவங்க யாருமே வந்து படித்து பார்த்ததா எனக்கு தெரியல. கான்ஸ்டியூஷனை வந்து என்ன சொல்லுதுன்னா, we the people of India having solemnly resolved Constitution of India into sovereign, socialist, secular, democratic republic and secure to all citizen, all its citizen, justice, social, economic and political, பொருளாதாரம் மற்றும் வந்து அரசியல்ல வந்து சமன்மை, லிபர்ட்டி சுதந்திரம், பிலீஃப், ஃபெய்த், ஒர்ஷிப், அவங்களுடைய வழிபாடு, நம்பிக்கை அத்தனையிலையும் அவங்க சுதந்திரம், Equality, Equality அப்படின்னா ஆப்பர்ச்சுனிட்டி இங்க தான் இருக்கு.
இல்ல எல்லாத்துலயுமே சமமா இருக்கணுங்கிறீங்க. S, Equality சொல்றீங்க. ஆனா இங்க நீதிபதிகளை குறிப்பிட்ட கம்யூனிட்டிகள் தான் அதிகமா இருக்காங்கன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல அதான் அதான் இந்த இது பாருங்க, இதுல வந்து Equality அப்படி சுதந்திரத்துல வந்து சுதந்திரத்துக்கு பெருமையே, சுதந்திரத்துக்கு அழகே வந்து equality of status and opportunity and promote among the among all அப்படின்னு போட்டிருக்கான். இதுக்கு வந்து தமிழ்ல நம்ம சொல்ல போனோம்னா சமுதாய படிநிலை, வாய்ப்பு நலம் இவற்றில் சமன்மை
இந்த சமன்மை இல்லாம இடஒதுக்கீடு எல்லாம் புறந்தள்ளிட்டு குறிப்பிட்ட சமூக மக்களே அதிகமான நீதிபதிகளா இருக்கிறார்களே அப்படிங்கிற விமர்சனமும் இருக்குல்ல.
ஆகியவற்றை எய்தல். எஸ், ஆமா, குறிப்பிட்ட சா இல்லைங்க, இப்ப இந்த சா இந்த சாதியில பிறந்தவன் தான் மந்திரி ஆக முடியும்,
அப்ப இந்த சாதியில பிறந்தவங்க தான் நீதிபதி ஆக முடியுமா?
இந்த சாதியில பிறந்தவன் நீதி ஆக மந்திரி ஆக முடியும்.
அப்ப அதுல ஒரு இடஒதுக்கீடு இருக்கே, அதெல்லாம் வெறும் கண் துடைப்பா
அந்த இடஒதுக்கீடுலாம் தூக்கி வந்து குப்பையில் போடுவார் போடுவார்கள், போட்டு விட்டார்கள்.
போட்டு விட்டார்களா? அப்ப இடஒதுக்கீடு, அப்ப இங்க சட்டம் சமமின்மை இல்லை.
ஏன் வந்து எழுபத்தஞ்சு வருஷம் இல்லை எப்ப எப்ப தம்பி தம்பி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆறு தடவை முதலமைச்சர் ஆனா சமூக நீதியை காக்கணும்னு சொல்லிட்டு ஆறு தடவை முதலமைச்சர் ஆயிருக்காங்க. இந்த வந்து எதிர்கட்சியை சேர்ந்தவங்களும் வந்து எல்லாமே இப்ப காமராஜருக்கு அப்புறம் வந்தவங்க அத்தனை பேருமே சமூக நீதி தானே பேசிட்டு வந்திருக்காங்க. காமராஜருக்கு பிறகு வந்து அத்தனை பேருமே சமூக நீதி. இந்த கான்ஸ்டிடியூஷன்ல கொடுக்கப்பட்ட சமுதாய படிநிலை, வாய்ப்பு நலம் இவற்றில் சமன்மை ஆகியவற்றை எய்திட செய்வோங்கிறான். இதுதான் வந்து தனி மனித மாண்பு, நாட்டின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவற்றை உறுதிப்படுத்தும், உடன் பிறப்புரிமையை வளர்க்கோங்கிறான். சகோதரத்துவத்தை வளர்க்க வளர்க்கணும்.
சட்டம் சொல்லுது சார், ஆனா ஏன் கொலைகள் அதிகரிச்சிருக்கு?
ஏங்க இன்னைக்கு வந்து இந்த கான்ஸ்டிடியூஷனுடைய ஸ்ட்ராங்கான கட்டமைப்பு தான் வந்து இந்தியாவை ஒருங்கிணைந்த பயணத்துக்கு உறுதி செய்கிறது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜஸ்டிஸ் எஸ் கவாய் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. பாரத பிரதமர் வந்து திரு மரியாதைக்குரிய நரேந்திர மோடி பத்தி சொல்லுவாரு, on behalf of constitution I am talking சொல்லுவாரு. கான்ஸ்டிடியூஷனுடைய பெருமையை வந்து நான் வந்து காத்து நிற்கிறதே என்னோட பெருமை. அண்ணாமலையுடைய அரசியல் கூட நான் ரசிச்சது வந்து Constitution ஆஃப் இந்தியா புத்தகத்தை நான் போய் லண்டன்ல படிச்சுட்டு வந்தேன். அந்த புத்தகம் இவ்வளவு பெருமைக்குரியதுன்னு வந்து அண்ணாமலை வந்து அனௌன்ஸ் பண்ணாரு. அப்பதான் நான் வந்து அண்ணாமலையை ரசித்தேன். அப்பதான் வந்து திரு மு க ஸ்டாலின், அப்பதான் வந்து திரு டாக்டர் கலைஞரை நம்ம ரசித்தோம். அதுல வந்து நீங்க வந்து கான்ஸ்டியூஷன்ல பாத்தீங்கன்னா தம்பி, ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து நடைமுறைக்கு வருது.
இந்தியாவை வந்து ஒரு பாராளுமன்ற ஆட்சி முறைக்கு வந்து கொண்ட இறையாண்மை கொண்ட சோசலிச மதசார்பற்ற ஜனநாயக குடியரசாக நிறுவுகிறது.
இங்கிலாந்தை பார்த்து
இங்கிலாந்தை பார்த்து இதில் வந்து ஒரு ஒன்பது சாதாரணமாக நிறுவல, அது வந்து என்ன செய்யணும், ஒன்பது நாடுகள் எப்படி வருதுன்னா United Kingdom, United State of America, Australia, Canada, Ireland, France, Germany, South Africa and Russia. இந்த ஒன்பது நாடுகளுடைய கான்ஸ்டிடியூஷன்ல எதெல்லாம் வந்து சக்சஸ் ஆச்சோ அந்த சாராம்சங்கள் எல்லாத்தையும் வந்து விடிய விடிய பொறுக்கி எடுத்து கிட்டத்தட்ட வந்து ஐநூறு நாட்கள் வந்து தன்னுடைய உடல் பொருள் ஆய்வு அத்தனையுமே வந்து இந்த புத்தகத்தை இந்த இந்த கான்ஸ்டிடியூஷனை உருவாக்குறதுக்கு மட்டுமே செலவு செய்த அல்லாடி கிருஷ்ணசாமி அவர்கள், அவருடைய தலைமையில் இருந்த ஐந்து பேர் கொண்ட குழுவும் அம்பேத்கரும் சேர்ந்து இப்பேற்பட்ட ஒரு கான்ஸ்டிடியூஷனை, அது வரைக்குமே வந்து இந்த நாடு வந்து ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி, அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பாளையக்காரர்கள் ஆட்சி, அப்புறம் ஜமீன்தார்கள் ஆட்சி, அப்படியே பார்த்தீங்கன்னா முகலாயர்கள் ஆட்சி, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாயக்கர்கள் ஆட்சி, அப்புறம் பார்த்தா எங்கள் தாத்தா ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன், ராஜேந்திர ராஜாவுடைய ஆட்சி. ராஜேந்திர ராஜாவுடைய ஆட்சி போய் கிட்டத்தட்ட வந்து ஆயிரம் ஆண்டுகள் வந்து மீண்டும் எங்கள் பெருமையை தொட முடியாமல் செய்தது வந்து பல்வேறு ஆட்சியாளர்கள். ஆனால் சுதந்திரத்துக்கு பிறகும் வந்து வேறு ஆட்சியாளர்கள் வந்து சேர்ந்தான் பாருங்க. அதுதான் இந்த நாட்டினுடைய கொடுமை. கொடுமை.
யாரையோ சொல்றீங்க, எதையோ சொல்றீங்க.
யாரோ சொல்றேன், ஏங்க படிக்க தெரிஞ்சா ஆட்சியில் இருங்க, படிக்க தெரியலனா ஓடிப்போங்க, கான்ஸ்டிடியூஷனை காக்கணுங்க. அவன் சொல்றான் இருபத்தஞ்சு பகுதிகள், பன்னெண்டு அட்டவணைகள், நானூத்தி நாற்பத்தி எட்டு கட்டுரைகளை, அனைத்து குடிமக்களுக்கும் சமத்துவம், பேச்சு, கருத்து சுதந்திரம், மத சுதந்திரம் உள்ளிட்ட அடிப்படை உரிமைகளை உறுதி செய்யுங்க.
அப்ப ஆணவ படுகொலை அதிகரிச்சிருக்கு அப்படின்னா இது எதுவுமே பயன்பாட்டுல இல்லையா?
இது யாரும் இது எதுவுமே அமல்படுத்தல, இது எதுவுமே அமல்படுத்தல.
அமுல்படுத்தல. அமுல்படுத்த தவறு இது யாரு?
அவர் என்ன, நான் சொல்லல, இதை யாருமா திருப்பி திருப்பி சொல்றது? மூத்த அரசியல்வாதி முந்தா நாள் அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்தோடனே முகக்கவசம் அணிந்து கொண்டு மரியாதைக்குரிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அப்போலோ ஆஸ்பத்திரியிலே போய் போது வணங்கி போட்டிட்டு வந்தார் பாத்தீங்களா திரு ராமதாஸ் அவர்கள். ஏன்னா அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி. அவர் வந்து ஆணைமுத்தோடவும் பெரியாரோடவும் அண்ணாவோடவும் கலைஞரோடவும் பயணம் பண்ண ஒரு அரசியல்வாதி. அவருக்கு அவ்வளவு பெரிய அனுபவம் முதிர்ச்சி இருக்குதுன்னு போய் நீங்க ஹாஸ்பிட்டல்ல பார்த்துட்டு வந்தா போதுமா? அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? டேய், பத்தாயிரத்தி நானூத்தி ரெண்டு பின்னடைவு போஸ்டர் வந்து ஷெட்யூல் காஸ்ட் பீப்புளுக்கு போட வேண்டிய போஸ்டை போடாம இருக்கீங்களே, எப்படா சமநிலை வருடா? எத்தனை போஸ்ட்?
பத்தாயிரத்தி முன்னூத்தி
பத்தாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு போஸ்ட் போடாம இருக்கீங்க. பத்தாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பின்னடைவு போஸ்ட் ஷெட்யூல் காஸ்ட் பீப்புளுக்கு போடல. அவ சமநிலைக்கு சரி, இப்ப இருக்கிற ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் அத்தனை பேருமே நீங்க செக்ரட்டரியேட்ல போய் பாருங்க, அத்தனை பேருமே கலப்பு திருமணம் தான் பண்ணியிருக்கான். அவனை எவனாவது ஆணவ கொலை பண்ணியிருக்கானா? சொல்லு தம்பி, வாய் திறந்து பேசுங்க.
ம் பெரும்பாலும் இருக்காது.
கேள்வி கேட்டீங்கல்ல, பெரும்பாலும் இருக்காதுல்ல. சரி, சினிமாவில் இத்தனை ஹீரோ இருக்காங்கல்ல, ஏதாவது ஒரு ஹீரோவை, ரஜினிகாந்த் வந்து கர்நாடகாவில் வந்து லதா அம்மாவை காதல் திருமணம் பண்ணிட்டாரு. ரஜினிகாந்த் யாராவது வெட்ட போனாங்களா?
இல்லையே,
கமலஹாசன் காதல் திருமணம் பண்ணார், யாராவது குத்த போனாங்களா?
இல்லையே,
விக்ரம் வந்து மிகப்பெரிய காதல் திருமணம் பண்ணாரு, அவர் யார்கிட்ட ஃபைட் போனாங்களா?
இல்லை.
ஏன்னா பலியிடுவது ஆடுகளைத்தான், பலியிடுவது ஆடுகளைத்தான்.
ஆடுகளைத்தான், வெற்றியாளர்களே இல்லை.
ஆமா, வெற்றியாளர்களை அல்ல. அப்ப இவர்களை ஆடுகளாய் வைத்திருந்தது யாரு காரணம்? நீங்க வந்து பத்தாயிரம் போஸ்டிங் போடாம இருப்பீங்க. கோவி செழியன் ஒரு ஆளுக்கு மட்டும் மந்திரி பதவி கொடுத்துட்டு திருமாவளவன் நீங்க சாட்டிஸ்ஃபை பண்ணுவீங்க. கோவி செழியன் வந்து நாலாயிரம் போஸ்ட்ல ரெண்டாயிரத்தி எழுநூறு போஸ்ட் நான் போட்டுருவேன்னு சொல்றாரு. பொதுவா சொல்றேன், கடந்த நாலு வருஷமா அறுநூத்தி இருபத்தி ஒரு போஸ்ட் சப் இன்ஸ்பெக்டர் போஸ்ட், தமிழ்நாட்டினுடைய பில்லரே வந்து பில்லர்ஸ் ஆஃப் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுங்கிறது சப் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்.
எஸ்,
அது வந்து இன்னைக்கு வந்து அறுநூறு காலி இடங்கள் இருக்குது. இது சிறைத்துறை மற்றும் வந்து வனத்துறை இவங்கெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பது ஆயிரம் போஸ்ட் இருக்குதுங்க. ஐந்து ஆண்டுகளா இந்த சாதி அடிப்படையில் பிரிவினை பார்க்க முடியாம தம்பி நூறு போஸ்ட் இருக்குது தம்பி. ஓப்பன் காம்படிஷன் முப்பத்தி ஒன்று, பிசிக்கு வந்து முப்பது, பிசிஎம்முக்கு மூணு புள்ளி அஞ்சு, எம்பிசிக்கு இருபது, வன்னியருக்கு பத்து புள்ளி அஞ்சு, இஸ்லாமியருக்கு மூணு புள்ளி அஞ்சு, அருந்தியதற்கு மூணு பர்சன்ட், எஸ்டிக்கு ஒன்று, தேவேந்திரர் ஒன்பது, வன்னியருக்கு பத்து புள்ளி அஞ்சு. இந்த கணக்கை உங்களால் வந்து ஒரு நாள் கூட வந்து போட்டே போடவே தெரியாது அப்படின்னா இதாங்க ஒரு பேச்சு வேணும்னா கொடுத்தேன் எனக்கு தெரியல. இதுதான் இவ்வளவுதான் கணக்கு.
அரசுக்கே, தமிழ்நாடு அரசுக்கே ஆலோசனை சொல்றீங்க.
தமிழ்நாடு அரசுக்கு இதை புரிந்து கொள்வதில் மிகப்பெரிய பஞ்சம் பரதேசிகள்.
இல்ல, தமிழ்நாடு அரசுக்கே ஒரு முன்னாள் காவல்துறை உயர் அதிகாரியா இருந்த நீங்களே ஒரு ஆலோசனை சொல்றீங்கன்னா அப்ப அவங்களுக்கு தெரியாமலா இருக்கும்.
ஏங்க இதுல சமநிலை வந்தா தானங்க வந்து அவனை ஒரு ஒரு ஏற்போர் மறுப்போர் என்று இல்லாமல் போவதற்கு காரணமே வந்து சமநிலை கருத்துக்கள் தானே. Constitution வந்து அதனால தான் சொல்ற, அவன் என்ன சொல்றான், கான்ஸ்டிடியூஷனை வகுத்தவன் என்ன சொல்றான் தம்பி, அவங்க உங்களுக்கு புரியாம போயிருமோ அப்படின்ட்டு ஜெயலலிதா அம்மையார் வந்து சமூக நீதி சம்பந்தமா வந்து இவங்க வந்து அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை இடம் இடஒதுக்கீடு பண்ணாங்க. அதனால வந்து அதிமுகவில் வந்து சமூக நீதியை வந்து பிரித்து கொடுத்ததுனாலே அது எங்களுக்கு கடைசி வரைக்கும் ஹிந்தி புரியாது, ஹிந்தி புரியாதுடா டே, ஹிந்தி புரியாது உங்களுக்கு. உங்களுக்கு ஏன் இந்த கான்ஸ்டியூஷன்ல வந்து இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற நூறு பேர்ல வந்து தேவேந்திரர் ஒன்பது, எஸ்டி வந்து ஒன்று, அருந்ததியர் மூணு மூணு பர்சன்ட், இஸ்லாமியர் மூணு புள்ளி அஞ்சு, வன்னியர் பத்து புள்ளி அஞ்சு, எம்பிசி இருபது, பிசிஎம் மூணு புள்ளி அஞ்சு, பிசி முப்பது, இது ஓப்பன் காம்படிஷன் முப்பத்தி ஒன்று. இந்த அறுபத்தி ஒம்பது முப்பத்தி ஒன்று கணக்கு யாருக்குமே புரியலைங்க. புரியாதவன் பூரா மந்திரியா இருந்து இந்த நாட்டை வந்து உருப்படாம பண்ணது தவிர. ஆனால் கோவி செழியன் காலையில் ஒரு அறிக்கை விட்டார், எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வந்துச்சு. நான் துண்டு பொத்திக்கிட்டு பாத்ரூமில் போய் சிரிச்சுட்டு வந்தேன். ரெண்டாயிரத்தி நாலு எழுநூறு போஸ்ட் வந்து வந்து இப்போ அறிவிக்க போறாராம். அறிவிக்க போட்டு வர்ற பிப்ரவரி மாதம் எக்ஸாம் வைக்க போறாராம். இருபத்தி ஆறு வந்து டிசம்பருக்குள்ளே போஸ்டிங் போட்டு வரான். அதுக்குள்ளே நடுவில் எலெக்ஷன் வந்துருமா. அதனால எலெக்ஷன் வந்து ஒரே காரணத்தினால நான் வந்து போட முடியாமல் போச்சுன்னு சொல்லுவாராம்.
ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த கடுக்குன்னு பத்தாது தம்பி, கொஞ்சம் பெருசா வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து பொதுமக்களுக்கு புரி இல்லை போதும் போதும்.
இல்ல, தமிழ்நாட்டுல ஆணவ படுகொலை அதிகமா இருக்கிறதுக்கு காரணமே பட்டியலின சமூக மக்கள் அரசு அதிகாரத்துல அரசு பதவிகளை அமர்த்தப்படவில்லைங்கிற குற்றச்சாட்டு தானா?
ஆமாங்க. இப்போ வந்து திருமாவளவன் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க ப பதினோரு சதவீதங்க, திருமாவளவன் பதினொன்று. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து உரிய மந்திரி பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறதா? இப்போ இவங்க ரெண்டு பேருமே பின்தங்கிய நிலை தான் இருக்கு.
பட்டியலின சமூகத்தை சேர்ந்த நான்கு பேர் அமைச்சர்களா இருக்காங்களே இந்த ஆட்சியில,
யாருல? அதாவது வலிமையான பதவி எளிமையான பதவிகள்லாம் இருக்குதுங்க. வலிமையான பதவிகள் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படாது.
இதை ஒத்துக்கிற வேணாம்.
ஆமா, வலிமை பதவிகள் எளிமை பதவிகள் இருக்கு.
சரி, பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட போஸ்டிங் இந்த ஆட்சியில ஒதுக்காம இருக்கு.
ஆமா,
திருமாவளவன் ஏன் அமைதியா இருக்காரு? ஏன் வேடிக்கை பார்க்கணும்?
இல்ல அதாவது திருமாவளவன் வந்து எந்த இடத்துல வந்து மூன்றாம் இடத்துக்கு போனாரு, மற்ற இடத்துல இல்ல இல்ல திரு திருமாவளவன் வந்து அப்ப திருமாவளவனை சாடுகிறவர்கள் எல்லாருமே என்ன சாடுறாங்க அப்படின்னா, நீங்க வந்து அரசியல் ரீதியா வந்து ஒரு கட்சியில வந்து தொடர்பு இருக்கிறதுனால அல்லது கூட்டணி தர்மத்தை காப்பாத்துறதுக்காக பல்வேறு கொள்கைகளை வந்து நீங்க வந்து கொஞ்சம் கண்டும் காணாமல் போனாலும் மரியாதைக்குள்ளே திருமாவளவன் அவர்களே பத்தாயிரம் கோடி ரூபாயை திருப்பி அனுப்பிட்டாங்களே, பதவி பதினெட்டு சதவீதம் பிந்த இதை வந்து பேக்லாக் வேகன்சிஸ் எதுவுமே வந்து ஃபில் பண்றது இல்லையே, இதை பற்றியெல்லாம் நீ ஏன் கேட்பதே இல்லை அப்படின்னு வந்து ஏர்போர்ட் மூர்த்தி கேட்டதுனால தானே இவ்வளோ பெரிய கருத்து வேறுபாடு வந்துச்சு அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள.
திருமாவளவன் கேள்வி கேட்க மாட்டாரா ஆட்சி ஆட்சியாளர்களை பார்த்து? நான் என்ன கேட்கிறேன், விசிகா வந்து திருமாவளவன் வந்து திமுக கூட்டணி வச்சிருக்காரு. திமுக கூட்டணி வைக்கோட அட்வான்டேஜே என்னன்னா, அரசு சலுகைகளை, அரசு இடஒதுக்கீடுகளை, தம் மக்களுக்கு தேவையான விஷயங்கள், அடிப்படை விஷயங்களை கேட்டு பெறலாம். கேட்டு பெறுவதற்கு எளிமையா இருக்குன்னா கூட்டணி வச்சிருக்காரு. கூட்டணி வச்சுமே எதுவுமே கேட்டு பெற முடியல, வாங்க முடியல, பெற முடியலன்னா ஏன் அப்ப அந்த கூட்டணின்னு கேட்க?
திருமாவளவன் வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட, அதாவது பட்டியலின மக்களுக்கான தலைவராய் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்ற, அவர்களுக்கு குரல் கொடுக்கின்ற ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம்தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரர், அன்பு நண்பர் திருமாவளவன் அவர்களுக்கு கான்ஸ்டிடியூஷன்ல பதினேழு பதினெட்டு ஆகிய இரண்டு சட்டங்களையும் தயவு செஞ்சு இன்னைக்கு ஒரு தடவை எடுத்து படி.
இல்ல, அவருக்கு நல்லா தெரியும் இந்த ரெண்டு சட்டத்தை பத்தியும்.
ரெண்டு சட்ட தீண்டாமை ஒழிப்புனா தீண்டாமை ஒழிக்கப்படுகிறது, எவ்வகையிலும் தீண்டாமை கடைபிடித்து தடை செய்யப்படுகிறது, தீண்டாமை காரணமாகிலும் தகவல் எதனையும் செயலுத்துவது தண்டனைக்குரிய செயல்கிறான். எதையும் தண்ட தகவல் எதையும்னா என்ன அர்த்தம்? இதனால வந்து உனக்கு மந்திரி பதவி கொடுக்கல அப்படின்னா சட்டத்திற்கு முன் சொல்றான் விருது பட்டங்கள் ஒழிப்பு அப்படின்னு சொன்னா, விருது பட்டங்களை ஒழிச்சிட்டு என்ன சொல்றான், பதவி அமைப்புகள்ல வந்து சமமை அப்படிங்கிறான். பொது வேலை அமைப்பு தொடர்பாக சமமை வாய்ப்பு நிலம்ங்கிறான். செக்ஷன் பதினாறுல பொது வேலை அமர்த்தங்கள் தொடர்பாக சமன்மையான வாய்ப்பு நலம் அப்படின்னு சொல்றாரு. குடிமக்கள் அனைவருக்கும் அரசின் கீழ் உள்ள வேலை அமர்த்தம் அல்லது பதவி அமர்த்தம், வேலை அமர்த்தம் மட்டும் சொல்ல, பதவினா மந்திரி பதவின்னு அர்த்தம். Constitution பதினாறை தயவு செஞ்சு அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் அறிவுள்ள அரசு அரசியல்வாதிகள் அத்தனை பேருமே எடுத்து படிச்சு பாருங்க. குடிமக்கள் அனைவருக்கும் அரசின் கீழ் உள்ள வேலை அமர்த்தம் அல்லது பதவி அமர்த்தம் தொடர்பாக சமன்மையான வாய்ப்பு நலம் இருத்தல் வேண்டும் அப்படிங்கிறதான் வந்து செக்ஷன் சிக்ஸ்டீன். இதைத்தான் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி கேட்கிறாரு, நீ போய் வந்து பால் பிடிச்சி திரியிறிய, அங்கே வந்து உனக்கு சமமான பதவி கொடுக்கப்பட்டதா இல்லையா? இதுதான் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி திருமாவளவனை பார்த்த கேள்வி. இந்த கேள்வி கேட்பவர்கள் அத்தனை பேருமே கொல்லப்படுகிறார்கள். அப்படிங்கிறதுனால தான் வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு தலித் இளைஞர்கள் மூணு ஆண்டுகளில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் கடந்த.
கடந்த மூணு வருஷத்துல தமிழ்நாட்டுல.
ஆமா, அதாவது இது வந்து இது ஆம்ஸ்ட்ராங் இறந்து போன அன்னைக்கு இருநூத்தி நாற்பத்தி மூணு, ஆம்ஸ்டாங்கோட இருநூத்தி நாற்பத்தி நாலு, அதற்கு பிறகு வந்து ஒரு பத்து, இப்போ இரநூத்தி ஐம்பதுல இருந்து இருநூத்தி அறுபது தலித் இளைஞர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஏன்னா வாய்ப்பு சமநிலை கேட்டதுக்காக தான். இந்த கான்ஸ்டியூஷனுடைய சேவியர் அப்படின்னு சொல்லுகிறவர் யார் தெரியுமா? Who is the saviour for the state? இந்த ஸ்டேட்ல சென்ட்ரல்ல வந்து அமித்ஷா அவர் தான் வந்து Constitution இந்தியாவுடைய கார்டியன், சேவியர்.
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டில் யார் இந்த saviour?
அதாவது முத முதல் Supreme Court of India, Supreme Court of இந்தியாவுடைய சீஃப் ஜஸ்டிஸ் இருக்கார்ல, அவர் தான் சேவியர் ஆஃப் Constitution.
ஓகே
அப்போ ஸ்டேட்ல அதை அமல்படுத்துறதுடைய முதல் யாருன்னா அமித்ஷா அவர்கள் தான் உள்துறை அமைச்சர்.
ஓகே இந்தியாவுக்கு சேவியர் வந்து அமித்ஷா, தமிழ்நாட்டுக்கு யார் சேவியர்?
அவர் தான் இந்தியா முழுவதும் இதை அமல்படுத்த வேண்டியது. அப்ப தமிழ்நாட்டுக்கு யாரு?
மரியாதைக்குரிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
அவர் தான் பொறுப்பு. நீங்க சொன்னீங்களே, அவர் தான் பொறுப்பு. அவருக்கு கான்ஸ்டியூஷன்ல செக்ஷன் பதினாறு எடுத்து படிச்சு பார்க்க சொல்லுங்க. திருமாவளவனை ஏன் கடைசி வரைக்குமே கடைசி சீட்லேயே உட்கார வைக்கிறீங்க, ஏன் அவருக்கு பிளாஸ்டிக் சேர் போட்டீங்கன்னு அப்படின்னு
இதை ஒத்துக்கிறீங்களா சார்? திமுக ஆட்சியில விசிகா தலைவர் திருமாவளவன் கடைசி பெஞ்சு ஸ்டூடெண்ட், ஒத்துக்கிறீங்களா?
கிடையாது. திமுக ஆட்சியில திருமாவளவன் தெளிந்த அரசியல்வாதி.
கடைசி பெஞ்சு ஸ்டூடெண்ட் இல்ல திருமாவளவன், அப்படியா?
அவர் முதல் பெஞ்சு முதல் பெஞ்சில் உட்கார வைக்கிறாங்க, வாய்ப்பு மட்டும் கடைசியில் கொடுக்குறாங்க.
வாய்ப்பே கொடுக்கலன்னு நான் சொல்றேன். ஏன்னா பத்தாயிரம் போஸ்டிங் வேக்கண்டா இருக்குன்னா பத்தாயிரம் பேருக்கும் உரிமைகள் மறுக்கப்படுகிறது, பறிக்கப்படுகிறது தானே அர்த்தம்.
பத்தா ஆ ஆமா, அதாவது நீங்க வந்து இந்த சமூகத்துக்கு ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்ட்டு நீங்க போனது உண்மையா இருந்தா இந்த சமூகத்துக்கு தான் நீங்க வந்து பாதுகாவலரா இருக்கிறது, உயிர் வாழ்க்கை உயிர் பொருள் அத்தனையுமே வந்து தியாகம் செஞ்சிருக்கிறது அதற்காகத்தான் என்றால் பத்தாயிரத்தி நானூத்தி ரெண்டு போஸ்ட் எங்க போச்சு? ஏன் வந்து பேக்லாக் வேகன்சியை வந்து நீங்க போடலை? நாலாயிரம் வேக்கன்சி வந்து கல்லூரி பேராசிரியர்களுக்கு இருந்த போதிலும் ஏன் வந்து உங்க ஆட்சி முடியிற சமயத்துல வந்து போஸ்டிங் அனௌன்ஸ் பண்றீங்க? மறுபடியும் அடுத்த ஆட்சி எங்களுக்கே ஓட்டு போட்டா நாங்கள் வந்து உங்களையெல்லாம் தேர்வு செய்யறோம்னு சொல்லிட்டு அடுத்த ஆண்டு ஆட்சிக்கு வந்தாலும் அத்தை கூலிக்கு வேலை பார்க்க வச்சு கடைசி வரைக்குமே வந்து தமிழ்நாட்டில் படித்த பட்டதாரிகள் அத்தனை பேரையுமே வந்து அடிமை தொழில் செய்பவர்களாய் மாற்றிக்கொண்டே இருக்கிறீர்களே, நாங்கள் கூகுளுக்கு இணையாக எப்போ பெரிய ஆட்கள் ஆகிறது அப்படின்னு வந்து இளைஞர்கள் கேட்குற கேள்வி ஆர்ஆர் காலில் விழுவுது. உன் காதில் விழுவலையோ? அவன் வந்து குவாண்டம் டெக்னாலஜியில் மேலே ஏறிட்டு போயிருக்கான், இங்கே வந்து பக்கத்து வீட்டுக்காரனே மேலே ஏற்றி விடாதன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எப்படி இந்த நாடு உருப்படும்? நீங்கள் வந்து
ஒரு அஞ்சாவது படிக்கிற பையனை கூட படிக்கிற பையன் போய் அருவாள் எடுத்து வெட்டுறான்.
அஞ்சாவது படிக்கிற பையனை யாரோ இப்ப தினைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆசிரியரே வெட்டினான், எனக்கு மாணவனுக்கு மாணவன் வெட்டினான், அஞ்சாம் கிளாஸ் பையனே வெட்டினான், பத்தாம் கிளாஸ் பையனே வெட்டினான், மலம் கலந்தான். இது பூராமே வந்து உங்க ஆட்சியில் நடந்ததுக்கு அப்புறம் நாங்கள் தேனாறு நாங்கள் ரெண்டு லிட்டர் தேனை கலந்தோமே இடிக்கலையா அப்படின்னு கேட்டா இடிக்குதுன்னு சொல்றதா கசக்குதுன்னு சொல்றதா ஒண்ணுமே புரியல.
இது திருமாவளவன் அவர்கள் தான் பதில் சொல்லணும்.
இதுக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து பொறுப்பேற்க வேண்டிய அவசியம் இல்லை.
அப்ப ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கேட்ட கேள்வி சரி.
திருமா ஏர்போர்ட் மூர்த்தி கேட்ட கேள்விகள் வந்து சரி அப்படிதான். திருமாவளவன் வந்து அவருடைய அவருக்கு வாழ்க்கையில வந்து அவர் அவருடைய பலம் இவ்வளவுதான். அவர் வந்து கோட்டையினுடைய கதவை வந்து அவர் தட்டுகின்ற பலம் இவ்வளவுதான். அந்த கோட்டை நாற்காலிகள் வந்து நாற்காலியை வந்து சமமாக பகிர்ந்து கொள்ள எப்பவுமே விரும்பவில்லை. இதை வந்து உடைத்தெறிவதற்கான அரசியலை வந்து ஒருவேளை விஜயோ அல்லது அண்ணாமலையோ கொண்டு வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறேன்.
நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. கண்டிப்பா நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆட்சியாளர்களையும் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் போய் சேரும், அவர்களுடைய மனசாட்சி அவர்களை உலுக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.